நீங்க என்னைக்காச்சும் யோசிச்சு பார்த்திருக்கீங்களா, ஏன் தமிழ் சினிமாக்கள்ல தொடர்ந்து ஹிந்து மத விரோத கருத்துக்கள் வருது, வெளிப்படையா ஹிந்து தர்மத்தை பத்தி தப்பா பேசி நக்கல் நையாண்டி பண்ணி தரைக்குறைவான கருத்துக்கள் வருதுன்னு? அதுக்கான காரணத்தை ரொம்ப சுருக்கமா சொல்றேன். சமீபத்துல தமிழகத்துல காமெடி பீஸ் கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஒரு பெரிய மாநாட்டை நடத்தியிருந்தாங்க. உண்டியலை குலுக்கி பிச்சை எடுக்கிறதுக்கு கிடையாது, இந்த செத்து போன கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் எப்படி தமிழகத்திலையும் கேரளாலையும் இழுத்துட்டு இருக்கு, இன்னமும் இழுத்துட்டு இருக்கு அப்படிங்கிறத காட்டுறதுக்கு, சும்மா ஷோ காட்டுறதுக்கு அந்த காமெடி பீஸ் கம்யூனிஸ்டுகள் நடத்தின மாநாட்டுக்கு தமிழ் திரையுலகை சேர்ந்த பல பெருச்சாளிகள் வந்திருந்தாங்க. இயக்குனர் தோல்வி மாறன், வேட்டையன் அப்படின்ற ஒரு படத்தை பிளாப் படத்தை எடுத்த ஞானவேலு, நடிகரும் இயக்குனருமான சமுத்திரக்கனி, அப்புறம் சசிகுமார், விஜய் சேதுபதி, பிதிக்கிட்டாங்க எங்களை நசுக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி தொடர்ந்து திரைப்படங்கள் எடுக்கக்கூடிய மாரி செல்வராஜ், அப்புறம் பிரகாஷ் ராஜ், நடிகை ரோகிணி, இது மாதிரி பலதுக அந்த மீட்டிங்க்கு வந்திருந்தாங்க. அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், நம்ம நாட்டுல மொத்தம் ரெண்டு காமெடி பீஸ் கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்கு. ஒன்னு சிபிஐ, இன்னொன்னு மறுவச்ச சிபிஐஎம். இதுல இந்த சிபிஐஎம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கு இல்லையா, இதுங்க தான் இப்ப ரீசெண்டா தமிழகத்துல மாநாடு ஒண்ணு போட்டிருந்தாங்க. இவனுங்க மீட்டிங்க்கு வந்த கூத்தாடிகள் லிஸ்ட கொஞ்சம் பாருங்களேன், அவனுங்க எடுத்த படங்களையும் கொஞ்சம் எடுத்து பாருங்களேன். இந்த கம்யூனிஸ்ட் சித்தாந்தவாதிகள் எப்பேற்பட்ட ஹிந்து விரோதிகள் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். சாக்கடையில மூழ்கி முத்தெடுக்கக்கூடிய இவனுங்க எடுக்கக்கூடிய திரைப்படங்கள் மட்டும் ஹிந்து விரோத கருத்துக்கள் உரிய படமா இல்லாம வேற எப்படிங்க இருக்கும்? இந்த திரைப்பிரபலங்கள் கம்யூனிஸ்ட் மீட்டிங்ல கலந்துக்கினதை பார்த்ததுக்கு அப்புறமா தான் பாமர மக்களுக்கும் புரியுது, ஏன் இவனுங்க தொடர்ந்து ஹிந்து மதத்தை மட்டும் சீண்டுறாங்க, ஏன் இவனுங்க எடுக்கக்கூடிய படங்கள்ல ஹிந்து விரோத கருத்துக்கள் தொடர்ந்து வருதுன்னு இப்பதான் மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்ப எல்லாருமே அவனுங்களை பார்த்து கேள்வியும் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. இதுங்களெல்லாம் ஸ்பை வேலை பார்த்து இதுங்க எடுக்கக்கூடிய திரைப்படங்களை டீகோட் பண்ணாதான் இதுங்களை பத்தி புரியணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. ஜஸ்ட் இதுங்களுடைய பேக்ரவுண்டை பார்த்தாலே போதும், இதுங்களா எந்த சாக்கடையை சேர்ந்த புழுக்கள்னு ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இங்க ஒரு நியூஸ் கார்டு போடுறேன், ஃபர்ஸ்ட் அதை பாருங்க. பிலால் பிரியாணி உணவகத்திற்கு பூட்டு. திருவல்லிக்கேணி பிலால் உணவகத்தில் பீஃப் பிரியாணி மற்றும் பீஃப் ஷாவர்மா சாப்பிட்ட பதினெட்டு பேருக்கு உடல் நலம் பாதிப்பு என புகார். பதினெட்டு பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் திருவல்லிக்கேணி பிலால் உணவகத்திற்கு பூட்டு. இது ரெண்டாம் தேதி வந்த செய்தி, ஓகேங்களா? இதுல பதினெட்டு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பட் ஆக்சுவலி ஐம்பத்தஞ்சு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க எல்லாருமே ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்காங்க. இந்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி திமுக குடும்பத்தை சேர்ந்த திரு சதீஷ்குமார் இருக்கார் இல்லையா, இவரு இந்த பிலால் உணவகத்தை சும்மா விட மாட்டேன், நான் உங்களை தட்டிடுவேன் தூக்கிடுவேன் அப்படின்ற மாதிரிலாம் பிரஸ் மீட்ல பேசியிருந்தாரு. ஆனா பிலால் உணவகத்துக்கு ரைடுக்கு போறதுக்கு முன்னாடியே இவருக்கு ஒரு போன் கால் வந்திருக்கு. அந்த போன் கால்ல யார் பேசினாங்க என்ன பேசினாங்க அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியல. பட் அந்த போன் பேசினதுக்கு அப்புறமா இவருக்கு ஒரே படபடப்பா மயக்கமாலாம் வந்துட்டு இருக்கு. அதனால இவரு அந்த பிலால் உணவகத்துல ரைடு எல்லாம் பண்ணாம நேரா ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு படுத்துக்கிட்டாரு. பொதுவா ரைடு பண்ண வராங்க அப்படின்ற செய்திகள் வந்ததுன்னா இந்த அரசியல்வாதிகள் தான் இதை மாதிரி எல்லாம் நாடகம் போடுவாங்க. உடம்பு முடியல, எனக்கு அது லோ ஆயிடுச்சு, எனக்கு அது ஹை ஆயிடுச்சு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு படுத்துருவாங்க.
ஆனா முதல் தடவையா என் லைஃப்லயே ஃபர்ஸ்ட் டைம் ரைடு பண்ண போன அதிகாரிக்கு இத மாதிரிலாம் நடந்து ஹாஸ்பிட்டல் போனதெல்லாம் இப்பதாங்க பாக்குறேன். சரி, உடம்பு சரியானதுக்கு அப்புறமா இந்த பிலால் உணவகத்துக்கு இவரு ரைடுக்கு போனாரா? இல்லையே இல்லையே, ரைடுக்கெல்லாம் போகவே இல்லையே. அதுக்குள்ள நம்ம திராவிட மாடல் அரசு இவருக்கு ஒரு பெரிய சம்பவத்தை பண்ணி விட்டாங்களே. இந்த நியூஸ் கார்டை பாருங்க. உணவுத்துறை அதிகாரி சதீஷ்குமார் பணியிட மாற்றம். சென்னை மண்டல உணவு பாதுகாப்புத்துறை நியமன அலுவலர் சதீஷ்குமார் பணியிட மாற்றம். திருவள்ளூர் உணவு பாதுகாப்புத்துறை அலுவலர் போஸ் சென்னை மண்டலத்தையும் கூடுதலாக கவனிப்பார். தமிழ்நாடு சுகாதாரத்துறை அறிவிப்பு. இப்போ உங்க எல்லாருக்குமே ஒரு கேள்வி வரும், திமுக குடும்பத்தை சேர்ந்தவருக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலைமையா? இஸ்லாமியருடைய ஹோட்டலுக்கு ரைடுக்கு போறேன்னு சொன்னவருக்கு திடீர்னு இது மாதிரி டிரான்ஸ்பர்லாம் போடுவாங்களா அப்படின்ற கேள்வி கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே வரும். ஏன்னா எனக்கும் இந்த கேள்வி வந்துச்சே. திமுகவை விட, திமுக குடும்பத்தினரை விட இந்த பிலால் ஹோட்டல் ஓனர் அவ்வளவு பெரிய ஆளா, அவருக்கு அம்புட்டு பெரிய பவர் இருக்கா அப்படின்ற மாதிரி எனக்கும் தோணுச்சு. அதனால அந்த ஹோட்டல் ஓனர்ஸ்லாம் யாரு, அவங்க பத்தின டீட்டெயில்ஸ் என்னென்ன அப்படின்றத பாக்குறதுக்கு சும்மா கூகுள்ல போயிட்டு செக் பண்ணி பார்த்தேன். வந்த ரிசல்ட் எல்லாம் பார்க்கும்போது எனக்கும் கொஞ்சம் ஷாக்கிங்கா தான் இருந்தது. ஆக்சுவலா திமுக குடும்பத்தை விட இந்த பிலால் ஹோட்டல் ஓனருடைய பேக்ரவுண்ட் இருக்கு இல்லையா, இது கொஞ்சம் பெருசு, திமுகவை விட பவர் தான். இப்போ நான் எடுத்த டீட்டெயில்ஸை ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா நான் உங்களுக்கு எடுத்து சொல்றேன். எதுக்கு சென்னை எல்ஐசி பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த பிலால் ஹோட்டல் மீது எந்த ஒரு கிரிமினல் கேஸும் போடாம தமிழக அரசு சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க, அமைதியா வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்கன்னு பார்த்தா பிலால் ஹோட்டல் ஓனருக்கு ஜம்மு காஷ்மீர் வரைக்கும் லிங்க் இருக்கு. அவனுங்க அவ்வளோ பெரிய ஆளுங்க. இவங்க பிலால் ஹோட்டலை மட்டும் நடத்தல, இன்னும் சில பிசினஸ் எல்லாம் பண்றாங்க. இவங்களுடைய மெட்ரோ ஹோட்டல், அப்புறமா காசி டிராவல்ஸ் பிரைவேட் லிமிடெட், இதனுடைய தலைமையிடம் எங்க தெரியுமா இருக்கு? ஜம்முல. ஜம்முல தான் இவங்க நாற்பத்தி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த பிசினஸ் எல்லாத்தையுமே ஸ்டார்ட் பண்ணாங்க. இவனுங்க சினார் அப்படின்ற ஒரு ஃபாரெக்ஸ் கம்பெனியும் நடத்திட்டு வரானுங்க. இந்த ஹோட்டல் பிசினஸ் இருக்கு இல்லையா, இதை இவனுங்க பல வருஷமா நடத்திட்டு வரானுங்க. இவனுங்க மேல சில கேசஸும் இருக்கு. இவனுங்க தயாரிக்கக்கூடிய உணவுகள்ல வேற ஏதாச்சும் கலப்படங்கள் கலந்துருக்கானுங்களா அப்படின்றதையும் தீர விசாரிக்கணும். அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி நம்ம செய்தியில பார்த்திருந்தோம். அவங்களுடைய பிளட் மற்றும் அதர் மெடிக்கல் டெஸ்ட் எல்லாத்தையுமே பண்ணணும். கண்டிப்பா டெஸ்ட் எல்லாம் பண்ணிருப்பாங்க. அதை ஒழுங்கா பண்ணாங்களா, அதோடைய ரிசல்ட் எல்லாம் என்னாச்சு, அவங்களுக்கு வந்த ரிசல்ட்டை பாதிக்கப்பட்டவங்களுக்கு கொடுத்தாங்களா அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியாது. இவ்வளோ பேரு பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனா இவங்க யாருமே ஹோட்டலுக்குள்ளேயே போகல. ஹோட்டலுக்குள்ளேயே போகாம ஸ்டோர் ரூம், கிச்சன் இது எதுவுமே செக் பண்ணாம வெளியில இருந்தே ஹோட்டலை சீல் பண்ணிட்டு போயிட்டாங்க. இது மாதிரியான சம்பவங்கள் பார்த்ததுக்கு அப்புறமா தான் மக்களுக்கு இப்போ பெரிய சந்தேகமே எழுந்திருக்கு. பாதிக்கப்பட்ட மக்கள் அந்த ஹோட்டல்ல என்ன மாதிரியான உணவுகள் சாப்பிட்டாங்க அப்படின்ற மாதிரியான கேள்விகள் கோர்ட்டுல வரும்பொழுது கண்டிப்பா நம்ம ஃபுட் சாம்பிள்ஸை எடுத்து வச்சிருக்கணும். அதை டெஸ்ட் பண்ண ரிசல்ட்டையும் நம்ம கோர்ட்ல சப்மிட் பண்ணணும். இது எல்லாமே இவங்க ஒழுங்கா பண்ணாங்களா, அந்த ஃபுட் சாம்பிள்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்காங்களா, அதெல்லாம் டெஸ்ட்டுக்கு அனுப்புனாங்களா அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியல. ஒருவேளை அவங்க இது எதுவுமே பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், கோர்ட்ல இந்த கேஸ் ஆனது நிக்கவே நிக்காது. ஃபர்ஸ்ட் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிய அந்த ஹோட்டலுக்குள்ளேயே போக விடாம தடுக்கிற அந்த ஃபுட் மாஃபியா யாரு?
ஆளும் அரச அவனுங்க எப்படி கண்ட்ரோல் பண்றானுங்க? உண்மையாலேயே அது ஹோட்டல் தானா, இல்ல ஹோட்டல் போர்வையில உள்ளுக்குள்ள வேற ஏதாச்சும் இவனுங்க பண்றானுங்களா? என்ஐஏ மாதிரியான இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸ் தான் இது எல்லாத்தையுமே தீர விசாரிக்கணும். இது மாதிரிலாம் சொல்றது நான் கிடையாதுங்க, பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஆதரவா நிற்கக்கூடியவர்கள். ஓகே, இப்ப இந்த நிர்வாகத்துடைய டைரக்டர்ஸ் யார் யாரு அப்படின்றத பார்க்கலாம். பிலால் அகமது தர், காசிர் முகமது தர், ஆயிஷா பேகம் தர் அப்படின்ற இவங்க எல்லாரும் தான் அந்த நிர்வாகத்துடைய டைரக்டர்ஸா இருக்காங்க. கரண்ட்ல இவங்க தான் இருக்காங்க. இவனுங்க ஹோட்டலு, ஃபாரெக்ஸ், எக்ஸ்போர்ட்ஸ்ன்னு ஜம்மு காஷ்மீர்ல இருந்து சென்னை வரைக்கும் பிசினஸ் பண்றாங்க. பிளீஸ் பிளீஸ் இது எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணி பாருங்க. இங்க ஒரு கேள்வி வருது, ஏழை எளிய மக்களுக்காக குரல் கொடுப்பவர்கள் நாங்கள்னு சீன் போடுற இடதுசாரிகள், உண்டியல் குலுக்கிகள், திராவிட சித்தாந்தவாதிகள் ஏன் இந்த ஐம்பத்தஞ்சு அப்பாவி மக்களுடைய உசுர் போற இந்த விஷயம் பத்தி ஒரு வார்த்தை வாயை திறந்து பேசவே இல்லை? மணிப்பூர்ல, மகாராஷ்டிரால, மத்திய பிரதேசம்ல, குஜராத்ல, உத்தரப்பிரதேசத்துல சின்னதா ஏதாச்சும் நடந்தாலும் எல்லாருமே பாஜக, ஆர் எஸ் எஸ், பிரதமர் மோடி, அமித்ஷா, யோகினி எல்லாருமே நேரடியா அவங்கள குற்றம் சாட்டுறாங்களே. இங்க தமிழகத்துல இஸ்லாமிய ஹோட்டல்ல சாப்பிட்ட ஒரு ஐம்பத்தஞ்சு பேருக்கு உடம்பு முடியாம போயிருக்கு. இதை பத்திலாம் ஏன் இவங்க யாருமே வாயை திறந்து பேசவே இல்லை? ஜஸ்ட் இமேஜின், ஒரு ஹிந்து ஹோட்டல்ல சாப்பிட்டவங்களுக்கு இது மாதிரி நிலைமை ஏற்பட்டு இருந்ததுன்னா இவங்க என்னென்னலாம் பண்ணிருப்பாங்க, எப்படிலாம் சீன் போட்டிருப்பாங்க, எப்படிலாம் சிம்பத்தி கிரியேட் பண்ணிருப்பாங்க. ஆனா பிலால் ஹோட்டல்ல இது மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்திருக்கு, அது குறித்து ஒருத்தராச்சும் வாயை திறந்து பேசினாங்களா? எல்லாத்துக்குமே பாப்பான் தான் காரணம், எல்லாத்துக்குமே இந்த பிராமணர்கள் தான் காரணம், எல்லாத்துக்குமே மனு தர்மம் தான் காரணம்னு பேசிட்டு இருப்பாங்களே, அவங்கள யாராச்சும் ஒருத்தராச்சும் இந்த நிகழ்வுக்கு எதிராக ஒரு கருத்தை, ஒரு கண்டனத்தை பதிவு செஞ்சாங்களா? ஒரு ஃபுட் டிபார்ட்மெண்ட் ஆபீசர் அந்த ஹோட்டலுக்கு ரைடு போறதுக்கு முன்னாடியே அவருக்கு ஒரு போன் கால் வருது. அதுக்கப்புறமா அவர் உடம்பு முடியல சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போறாரு. ஒரு மூணு நாள்ல அவரை டிரான்ஸ்பர் வேற பண்றாங்க. இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு. இந்த டாட்ஸ் எல்லாம் கனெக்ட் பண்ணி பாத்தீங்கன்னா பின்னாடி வேற ஏதோ பெருசா நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி தான் எல்லாருக்குமே புரியும். எல்லாருமே அதை தான் சொல்றாங்களும் கூட. இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு, ஆனா யாருமே வாயை திறந்து பேசவே இல்லை பாருங்களேன். என்ஐஏ டிபார்ட்மெண்ட், அண்ணாமலை, மாரிதாஸ் இவங்க எல்லாருமே கண்டிப்பா இந்த விவகாரம் குறித்து பேசியே ஆகணும், கண்டிப்பா பேசியே ஆகணும். ஜஸ்ட் கூகுள்ல இவங்களை பத்தி எல்லாம் தேடி பார்க்கும் போதே சம்திங் ஃபிஷியா தான் இருக்கு. இவங்க எல்லாருமே இந்த விவகாரம் குறித்து பேசுனாங்கன்னா கண்டிப்பா பூதாகரமா ஏதாச்சும் ஒரு விவகாரம் வெடிக்கும். ரைட்டு, கடைசியாக ரீசெண்டா ஒரு நாலஞ்சு நாளா பாத்தீங்கன்னா தொடர்ந்து சோசியல் மீடியால இஸ்லாமியர்களுடைய மசூதி முன்பு ஹிந்துக்கள் தேவையில்லாத விஷயம்லாம் பண்றாங்க, தேவையில்லாத கோஷம்லாம் எழுப்புறாங்க அப்படின்ற மாதிரி பல இஸ்லாமிய இன்ஃபுளுசர்ஸ் குற்றச்சாட்டுகள் முன்னெடுத்து வச்சுட்டே இருக்காங்க. பாருங்க ஹிந்துக்கள் இப்படி எல்லாம் நடந்துக்கிறாங்க பாருங்க, பாருங்க இந்த ஹிந்துத்துவவாதிகள் இஸ்லாமியர்களை புண்படுத்துறாங்க பாருங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் சில போட்டோஸ் சில வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த விவகாரத்துல ஒரு பக்கத்தை மட்டும் பரப்பக்கூடிய இந்த இஸ்லாமிய இன்ஃபுளுசர்ஸ் ஏன் இன்னொரு பக்கத்தை பரப்ப மாட்டேன்றாங்க?
இந்துக்கள் வேணும் வேணும்னு இஸ்லாமியர்களை நோன்ற மாதிரி இந்த மாதிரியான விஷயத்த பண்றாங்களா? இல்லையே. ரம்ஜான் காலகட்டங்கள்ல ஹிந்து கோவில்கள் முன்பு சில இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் என்னென்னலாம் பண்ணாங்க, என்ன மாதிரியான கோஷங்கள் போட்டாங்க, கையில வாலு பச்சை கலர் ரிப்பன் எல்லாம் கட்டிக்கிட்டு ஹிந்து கோவில் முன்பு அவனுங்க என்னென்னலாம் பண்ணாங்க. இதெல்லாம் பண்ணதுனாலதான் அதுக்கு பதிலடி தரும் வகையில தான் சில ஹிந்துக்கள் இதை மாதிரிலாம் பண்ணாங்க. இவங்க பாருங்க, ரொம்ப சேஃபா ஹிந்துக்கள் பண்ணதை மட்டும்தான் பரப்புறாங்களே தவிர ஏன் ஹிந்துக்கள் இப்படி பண்ணாங்க அப்படின்றத மறைச்சிட்டு இஸ்லாமியர்கள் என்ன பண்ணாங்க, ஹிந்து கோயில்கள் முன்பு என்ன பண்ணாங்க அப்படின்றதெல்லாம் மறைச்சிட்டு வெறும் ஹிந்துக்கள் எப்படி இஸ்லாமியர்களை நோன்றாங்க பாருங்க, இஸ்லாமியர்களை சீன்றாங்க பாருங்க அப்படின்ற மாதிரி மட்டும் இஸ்லாமியர்கள் மீது சிம்பத்தி கிரியேட் பண்ற மாதிரி பல இன்ஃபுளுசர்ஸ், இந்த இஸ்லாமிய இன்ஃபுளுசர்ஸ் இதை மாதிரி தான் பண்ணிட்டு வராங்க. இந்துக்கள் பண்ண இந்த விஷயங்கள் எல்லாமே எதிர்வினை தான். எதிர்வினைக்கு முன்னாடி ஒரு வினை நடந்திருக்கு, அதை பண்ணது இஸ்லாமியர்கள். அவங்க ஏன் பண்ணாங்க, அவங்க ஏன் அப்படி பண்ணணும்? அவங்க அமைதியா இருந்திருந்தாங்கன்னா இவங்களும் அமைதியா இருந்திருப்பாங்க தானே. ராம் நவமி வந்தாலும் சரி, கணபதி சதுர்த்தி வந்தாலும் சரி, இந்துக்கள் பண்டிகைகள் எது வந்தாலும் சரி, இந்துக்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல கல்லை தூக்கி போடுறது, இந்துக்களுடைய பேரணி நடக்கும்போது கல்லை தூக்கி போடுறதுன்னு பண்றதெல்லாம் யாரு? ஏன் அவங்க அப்படி பண்றாங்க? அவங்க அப்படி பண்றதுனால தானே அதற்கு பதிலடி தரும் விதமா இந்துக்களும் இப்படி பண்றாங்க. ஃபர்ஸ்ட் யாருங்க தப்பு பண்றா? அவங்கள பத்தி இங்க யாராச்சும் பேசுறாங்களா? அவங்க பண்ணதுனால தானே இவங்க எல்லாருமே மறுபடியும் பதிலடி தராங்க. இவங்க பண்றதை மட்டும் எடுத்து சொல்றீங்களே தவிர இஸ்லாமியர்கள் பண்ணதையே மூடி மறைக்கிறீங்க. நுபுர் சர்மாவுடைய விவகாரத்திலும் நடந்ததும் இதுதான். நுபுர் சர்மா அவர்கள் பேசுறதை மட்டும்தான் இந்த ஹலாலா கிட் முகமது சுபைர் கட் பண்ணி பரப்புனானே தவிர அந்த இஸ்லாமியர், அந்த இஸ்லாமிய மௌலானா பேசின விஷயத்த பரப்புனானா? இஸ்லாமிய மௌலானா என்ன விதமான கருத்தை சொன்னா, அவன் சொன்ன கருத்துக்கு பதிலடி தரும் வகையில தானே நுபுர் சர்மா இது மாதிரிலாம் பேசினாங்க. ஆனா இந்த ஹலாலா கிட் முகமது சுபைர் என்ன பண்ணா, நுபுர் சர்மா பேசினதை மட்டும் கட் பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணான். அவன் அது மாதிரி பண்ணதுக்கு அப்புறமா தான் இந்தியால அன்ரெஸ்ட் சிச்சுவேஷனே உருவாச்சு. எத்தனை அப்பாவி மக்கள் இறந்தாங்க, இந்த இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் எத்தனை பேரை கொன்னாங்க, இதெல்லாமே நம்ம செய்தியில பார்த்தோம் தானே. இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மையான ஊடகங்கள் பண்ணக்கூடிய மிகப்பெரிய தப்பு பாதி செய்தியை மட்டும் போடுறது, முழு செய்தியை போடுறதே கிடையாது. பாதி மட்டும் தான் போடுறாங்க. ஒரு தரப்பினர் பண்ண விஷயத்தை மட்டும் தான் போடுறாங்களே தவிர ஏன் இவங்க பண்ணாங்க, இவங்க பண்ணதுக்கான ரீசன் என்ன, அவனுங்க என்ன பண்ணாங்க அப்படின்றத போடுறாங்களா? இல்லையே. அது மாதிரி பண்றதே இல்லையே. எமோஷனலா தூண்டுற மாதிரி தானே இவங்க செய்தியே போடுறாங்க. ஒரு பொய்யான செய்தியை காட்டிலும் பாதி உண்மை செய்தி இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. இதெல்லாம் தெரிஞ்சு புரிஞ்சு எப்பதான் இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் திருந்த போறானுங்களோ தெரியல. கண்டென்ட் மறுபடியும் அடுத்த சந்திக்கிறேன். வணக்கம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.